மதுராந்தகம் அருகே பதுக்கி வைத்திருந்த இருநூத்தி அறுபத்தி ஒன்பது கிலோ குட்கா போதைப் பொருள் போலீசார் பறிமுதல். இருவர் கைது, இருசக்கர வாகனம் பறிமுதல். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வன்னீர்பேட்டையில் பெட்டிக்கடை நடத்தி வரும் ரவி என்பவர் இவர். மதுராந்தகம் அருகே உள்ள வில்வாரையநல்லூர் பகுதியில் குடோனில் குட்கா போதைப்பொருள் கடத்தி வந்து பதுக்கி வைத்திருப்பதாக மதுராந்தகம் போலீசாருக்கு வந்த ரகசிய தகவலின் பெயரில் இன்று காலை மதுராந்தகம் காவல் ஆய்வாளர் முத்துக்குமரன் தலைமையில் குடோனை சோதனை செய்ததில் மூட்டை மூட்டையாக இருந்த முப்பத்தி ஐந்து மூட்டைகளை பறிமுதல் செய்ததில் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது கிலோ விமல் ஹான்ஸ் கூலிப் என்ற போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இதன் காரணமாக பதுக்கி வைத்திருந்த பெட்டிக்கடை உரிமையாளர் ரவி அவருடன் விற்பனைக்கு துணையாக இருந்த திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த வெங்கடேசன் ஆகிய இருவரை கைது செய்துள்ளனர். அவர்கள் இடமிருந்து கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டு இருசக்கர வாகனங்களும் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் பெட்டிக்கடை உரிமையாளர் ரவி ஏற்கனவே பலமுறை அவர்களிடமிருந்து பலமுறை குட்கா பதுக்கி வைத்து விற்பனை சம்பந்தமாக இவரிடமிருந்து குட்கா பறிமுதல் செய்யப்பட்டன. எச்சரித்தும் வழக்குகளும் பதிவு செய்தனர். மேலும் கைது செய்து சிறையிலும் அடைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவர் தொடர்ந்து குட்கா கடத்தி வந்து மதுராந்தகம், சோத்துப்பாக்கம், அச்சிறுப்பாக்கம், சித்தாமூர், மேல்மருவத்தூர், கருங்குழி ஆகிய சுற்றுப்பகுதியில் விற்பனை செய்து வந்தது தெரியவந்துள்ளது. சுற்றுப்புறத்தில் இவர்தான் அதிக அளவில் குட்கா பொருட்களை கடத்தி வந்து பதுக்கி விற்பனை செய்வதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனால் தொடர் கடத்தலில் ஈடுபட்ட இவரை மதுராந்தகம் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.